கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு அட்டகாசமான ஹார்ட் டச்சிங்கான ப்ரோமோ வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த திக்கம் சவுந்தரபாண்டி ஜெயிலில் கஷ்டப்படுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த திக்கம் சண்மு உங்கள் வீட்டில் எல்லாருமே வந்துட்டு பயங்கர ஹாப்பி, அதாவது Chudamani happy, I am happy அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்துட்டு சந்தோஷமாக இருக்காங்க. இன்னும் எதுக்கு வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கணும், நம்ம அம்மா தான் வந்துட்டு உத்தமின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டோலனே, நம்ம ஊருக்குள்ளே நடந்து போகணும், அதுவும் கெத்தா அப்படின்ற மாதிரி தங்கச்சிங்கெல்லாம் ஆசைப்பட, அதானே அதுவும் சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புங்க, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு கிளம்புறாங்க. அப்படியே வீட்டுக்கு வெளியில் சூடாமணிக்கு வர பயங்கர சந்தோஷம். ஏன்னா இத்தனை நாள் கூனி குறுகி ஒளிஞ்சு ஊர் மக்கள் என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோன்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தில் கஷ்டத்திலே இருந்திருப்பாங்க இல்லையா. ஆனால் ஒரு சுதந்திர காற்றை சுவாசித்த மாதிரி அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். வெளியில் வந்தது அப்படியே சந்தோஷமாக நிற்க, ஏன் தான் நின்றுக்கிட்டு இருக்கா, வா மாமா கூட சேர்ந்து கெத்தாக நடந்து வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டு செல்ல, அப்புறம் எல்லோரும் ஒன்றா நடந்து போகிறாங்க. அப்புறம் ரோட்டில் வந்துட்டு பார்க்குறவங்கள சொல்கிறாங்க, அந்த கிறுக்கு பையன் சவுந்தரபாண்டி பேச்சை கேட்டு ஆத்தா சூடாமணி உன்னை போய் சந்தேகப்பட்டுட்டேன் ஆத்தா, என்னென்னலாம் பேசணும் அதெல்லாம் மனசில் வச்சுக்காத ஆத்தா, இனிமே வந்துட்டு அந்த கடவுளே இறங்கி வந்து சொன்னாலும் உன் மேலே யாரும் சந்தேகப்பட மாட்டா, நீ உத்தமின்னு சொல்லிட்டு உன் பையன் நிரூபிச்சிட்டானே, இப்பேற்பட்ட பையனை பெற்றதுக்கு நீங்கள் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும், சிங்கக்குட்டி அப்படின்ற மாதிரி சொல்ல சண்முகமும் சூடாமணி ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துக்கிறாங்க. பாத்தியாடா சண்முகம், நீ சொன்ன மாதிரியே சாதிச்சு காத்துட்ட, உன்ன மாதிரி ஒரு பையன் கிடைச்சதுக்கு உங்க சொன்ன மாதிரி நான் கொடுத்து தான் வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மா என்னம்மா பேசிட்ட நீ, இது என்னோட கடமை, நீ என்ன வேற ஆள் மாதிரி பிரித்து பேசிட்டு இருக்க, சரி சரி வாங்க ஒன்றா நடந்து போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பையும் சூடாமணி வந்துட்டு தலையில் முக்காடு தான் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு கனி வராங்க, அம்மா ஏம்மா இன்னும் தலையில் முக்காடு போட்டுக்கிட்டு இருக்க, அதெல்லாம் எடுத்து விட்டு நல்லா ஃப்ரீயாக நடந்து வாம்மா, இனி நீதாம்மா ஹீரோயினி அப்படின்ற மாதிரி சொல்ல சூடாமணி வந்து சிரிக்கிறாங்க. அப்படி முக்காடெல்லாம் எடுத்து விட்டுட்டு ஒன்றா சந்தோஷமாக வந்துட்டு எல்லாரும் நடந்து போகிற மாதிரி வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.